Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல காரசாரமான நான்வெஜ் டேஸ்ட்டுக்கு ஈக்குவலான டேஸ்ட்டில் ஒரு முட்டை கிரேவி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த முட்டை கிரேவி ரொம்பவே ஈஸி. வீட்டில் ஒரு குழம்பு தூள் மட்டும் இருந்தால் போதும், டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முட்டை கிரேவி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அரை மூடி கம்மியான தேங்காய் எடுத்துக்கோங்க, திருவண தேங்காய். ஒரே ஒரு தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்க்குறப்ப நல்லா கிரேவி உங்களுக்கு நல்லா கொஞ்சம் திக்காக கிடைக்கும். அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. நம்ம மிளகாத்தூளும் சேர்த்து பண்ண போகிறோம், அதனால் இது கம்மியாக சேர்த்துக்கிட்டால் போதும். அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி நைஸாக இருக்கணும். அடுத்ததாக கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு ஒரு 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலையை அதில் சேர்த்துக்கோங்க. இதில் தாளிப்புக்கு வேறு எதுவும் சேர்க்க தேவையில்லை, கடுகு கருவேப்பிலை போதும். சேர்த்துட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 3 பச்சை மிளகாயை இதில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் காரம் நல்லா சுருக்குன்னு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் கலரில் வரணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதங்கினாலே போதும், தீஞ்சிடக்கூடாது. அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு இதை வதக்கிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. முட்டை கிரேவிக்கு அதிக இஞ்சி பூண்டு பேஸ்ட் தேவையில்லை, கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டாலே போதும். அதனால் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க போதும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு டைம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்ததாக இதில் குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். இது வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான். நீங்கள் கடையில் வாங்குகிற குழம்பு மிளகாத்தூள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு காரத்துக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா தேங்காய் தக்காளி பேஸ்ட்டு, அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாலேயே இந்த தேங்காய் பேஸ்ட்டை நல்லா ஒரு டைம் வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி ரொம்ப அதிகமாக போயிடுச்சுன்னா குழம்பு ரொம்பவே தண்ணியாட்டம் போயிடும். அதனால் லைட்டாக கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கிற மாதிரி இருக்கணும். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் கொதிக்க விடுங்க. நம்ம சேர்த்துருக்க குழம்பு மிளகாத்தூள், தக்காளி இதோட பச்சை வாசனை எல்லாமே போகணும். அந்த அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஓப்பனில் கொதிக்க விடுங்க. மூடி எதுவும் போட தேவையில்லை. பாருங்கள், குழம்பும் நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இதில் கடைசியாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் இந்த கரம் மசாலா தூள் சேர்க்குறப்ப. இப்போ அடுத்ததாக நம்ம இதில் முட்டை சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு முட்டையாக இந்த மாதிரி தனித்தனியாக உடச்சி இதில் சேர்த்துக்கோங்க. அடுப்பை முட்டை சேர்க்கறதுக்கு முன்னாடி நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இல்லாட்டி முட்டை சரியாக வேகாது, மேலே வெந்துடும், உள்பக்கம் சரியாக வேகாது. மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் முட்டை உள்ளே இருக்க மஞ்சக்கரு எல்லாமே நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஒரு 5 நிமிஷம் வேக வச்சதுலேயே முட்டை நல்லா வெந்துருச்சு.
இதை ரொம்ப கிளறக்கூடாது. சாப்பிடும்போது மட்டும்தான் இதை கிளறணும். அதுக்கு முன்னாடி கிளறினீங்க அப்படின்னா முட்டை எல்லாமே கரைஞ்சி போயிடும். சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்கூடயும் ரொம்பவே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இந்த முட்டை கிரேவியை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.